மகர ராசி உழைப்பால் உயர்றவங்க, கடுமையாக உழைப்பாங்க. அந்த உழைப்பால் உயர்றவங்க சாப்பிட ரொம்ப பிடிக்கும், ருசித்து நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. வாழ்க்கையை நல்லா சந்தோஷமாக நிதானமாக வாழ்க்கையை வாழ பிறந்தவர்கள் மகர ராசி. அந்த மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது நவம்பர்னா சூப்பராக இருக்க போகுது. ஜாக்பாட் ராசியில் மகர ராசியும் ஒன்று. ஏன்னா உங்களை குரு பகவான் ஏழாம் பார்வையை டைரெக்டாக பார்க்குறாரு. ஸோ எல்லாமே நல்லது. சரி, ஃபஸ்ட் பால் சிக்ஸர் டன். தனஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்க. ஃபேமிலியில் இருக்க போது கொஞ்சம் பார்த்து பேசுங்க. டக்குன்னு டென்ஷன் ஆகும், கோபமாகும், வார்த்தை த தவறிடக்கூடாது. நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? பொறுமை. நம்ம கோபம் வந்தானே யாராலையும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்ம நம்மளோட ஸ்ட்ரென்த்தை வச்சு ப்ளே பண்ணுங்கள், பொறுமையாக இருங்க. முதல்ல பண்ணுற அதே கேசரி முதிரை. முதல்ல வந்து இரநூறு வருஷத்துக்கு மேலே வாழணுன்றாங்க. என்ன சீக்ரெட்னா கேசரி முதிரை. நாக்கை மடக்கி வச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்கும். சோறு தண்ணி இல்லைன்னா கூட நாலு நாள் சோறு தண்ணி இல்லைன்னா கூட அப்படியே அமைதியாக மிதக்கிட்டு இருக்கும். இல்லை கரை ஓரமாக படுத்துருக்கும். அந்த கேசரி முதிரை. நீங்களும் அந்த நாக்கை மடித்து வச்சுட்டு அமைதியாக இருங்க, உங்களுக்கு எல்லாமே தானாக நடக்கும். நல்ல விஷயம். மூணாவது, உங்கள் வீட்டை வந்து குரு பகவான் பார்க்குறாரு. சனி பகவானாக இருக்கார், குரு பகவானாக இருக்கார்.